Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒன்பதாம் வகுப்பு ஏழு எட்டில் பகுதி நான்கு யசோதா காவியம் செய்யுள். படித்து இன்புற மட்டுமின்றி வாழ்க்கை நெறிகளை அறி அறிவுறுத்த உதவுமான இலக்கியங்கள். வாருங்கள், அறத்தேரின் வடம் பிடிப்போம். ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்று யசோதா காவியம். இந்நூல் வடமொழியிலிருந்து தமிழில் தழுவி எழுதப்பெற்றதாகும். இந்நூல் ஆசிரியர் பெயரை அறிய முடியவில்லை. இது சமண முனிவர் ஒருவரால் இயற்றப்பட்டது என்பர். யசோதா காவியம் யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறுகிறது. இந்நூல் ஐந்து சுருக்கங்களையும் கொண்டது. சாரி இந்நூல் ஐந்து சருக்கங்களை கொண்டது. பாடல்கள் எண்ணிக்கை முந்நூற்றி இருபது எனவும் முந்நூற்றி முப்பது எனவும் கருதுவர். சொல்லும் பொருளும்: அறம் நற்செயல், வெகுளி சினம், ஞானம் அறிவு, விரதம் மேற்கொண்ட நன்னெறி. இலக்கண குறிப்பு: ஆக்குக, போக்குக, நோக்குக வியங்கோள் வினைமுற்றுகள். பகுபத உறுப்பிலக்கணம்: போக்குக போக்கு பிளஸ் க, போக்கு பகுதி க, வியங்கோள் வினைமுற்று விகுதி. இதுதான் ஏழு எட்டு பகுதி நான்கில் யசோதா காவியம். ஏழு எட்டில் ஃபஸ்ட்டு ஒரு உரைநடை, இரண்டு மூன்று நான்கு செய்யுள் பார்த்தோம். அடுத்து உரைநடை பார்ப்போம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.